ஐ ஜாலி, பாட்டி ஊருக்கு வந்தாச்சு. பாட்டியை எங்க காணோம்?
செல்லமே, வந்துட்டியா?
ஐ கோழி!
உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. எப்படி இருக்க தங்கமே?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி.
வா தங்கம், நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஹே ஹே, வீட்டுக்கு வந்தாச்சு.
சமையல் பண்ணலாமா?
ஓகே பாட்டி.
தங்கமே, கொஞ்சம் பொறுத்துக்கோ, இப்போ சமையல் முடிஞ்சிரும்.
ஹே, பூனை தூங்கி எழும்பியாச்சா? இது என்ன பாட்டி?
இது நம்ம தோட்டத்துல வளர்ந்த காய்கறிகள் வச்சு பண்ணது, ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாரு.
ஆமா பாட்டி, ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு தங்கம், நீ ரெஸ்ட் எடு.
ஓகே பாட்டி.
நாளைக்கு மார்க்கெட் போய் எல்லாம் வாங்கணும்.
நானும் கூட வரேன் பாட்டி.
Okay okay.
என்ன, அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா?
இங்க பாரு, இதுதான் வெள்ளரிக்காய்.
இது என்னது?
அதுதான் பீன்ஸ். பாத்தியா, இங்க எல்லாமே நம்ம பயிரிடலாம்.
டவுன்ல நாங்க கடையில இருந்து தான் இது எல்லாம் வாங்குவோம்.
வா, எல்லாம் தண்ணி வச்சு கிளீன் பண்ணலாம்.
ஐ ஐஸ்கிரீம்! எனக்கு ரெயின்போ ஐஸ்கிரீம் கொடுங்க ப்ளீஸ். ரொம்ப அழகா இருக்கு.
நம்ம மமுஷ் பண்ணலாம்.
ஓகே பாட்டி.
இங்க எல்லாமே நாங்க வீட்ல தான் தயார் பண்ணுவோம்.
அப்படியா பாட்டி?
இங்க பாரு, எவ்வளவு அழகா வந்திருக்கு. இதுதான் ஆரோக்கியமான உணவு. நான் உனக்கு கூடை பண்ண சொல்லித் தாரேன்.
இப்படியா பாட்டி?
ஆமா ஆமா, நீ ரொம்ப சீக்கிரமா கத்துக்கிட்ட, உன் அம்மா போல.
இது என்ன பாட்டி?
இதுல இருந்து தான் நம்ம சாப்பிடுற அரிசி கிடைக்கும்.
I story time.
இங்க பாரு, உன் அம்மா சின்ன வயசுல உன்ன போல இருக்காங்க.
ஆமா, அப்படியே என்ன போல இருக்காங்க. உங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் இருந்திருக்கா? இங்குள்ள வாழ்க்கை வேகமில்லை, ஆனால் ஒவ்வொரு தருணமும் அர்த்தமுள்ளது. இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்வது.